வானொலியில் கலைப்படைக்கும் எங்களுடைய அறிவிப்பாளர் சகோதரர்களை மகிழ்விப்பதற்காகவும் அவர்களை கௌரவிப்பதற்காகவும் வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே முதலிலே அகலவன் ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அகலவன் வாருங்கள். பாடி கேட்ட பாடல் எங்களுடைய அறிவிப்பாளர்களிலே குழந்தை அறிவிப்பாளர் அல்லது இளைய அறிவிப்பாளர் அகலவன் அவர்கள்தான். ஆகவே அவரை பார்த்துக் கொள்ளுங்கள். அகலவன் அவர்களுக்கான கௌரவத்தை வழங்குவதற்காக வரதராஜா. அகலவனுக்கு என்ற ஒரு பேன்சட் கூட்டம் இருக்கின்றது போல் தெரிகின்றது. அடுத்ததாக ரோஹிணி ஆஹ் நிரோஷன். ரோஹிணி நிரோஷன் அவர் இப்பொழுது எங்களோடு புதிதாக இணைந்து பயிற்சி அறிவிப்பாளராக இருந்து இப்பொழுது நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார். ரோஹிணி வாங்க. ஆஹ் ரோஹிணி நிரோஷன் அவர்களுக்கான கௌரவத்தையும் அவர் வழங்குகின்றார். ஆஹ் ரோஹிணி நிஷோ நிரோஷன் அன்புள்ள காதல் நிகழ்ச்சியை நிதர்ஷினியோடு சேர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். அன்புள்ள சிநேகிதி, எல்லாம் ஒரே சிநேகிதிகள் என்றபடியாக அது கொஞ்சம் குழப்பமாக இருக்கின்றது. ஆஹ் அடுத்ததாக நாங்கள் ஆஹ் கௌரவிக்கப்பட இருப்பவர் ஸ்ரீகுமார், சிவகுருநாதன் ஸ்ரீகுமார். மீண்டும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சபையின் ஆரம்ப காலத்திலே செயற்பாட்டு அரசியல் நிகழ்ச்சிகளை செய்து மீண்டும் சில உங்களுக்கு தெரியும் அறிவிப்பாளர்கள் வருவார்கள், தங்களுடைய வீட்டு வேலை உடல்நிலை போன்றவற்றின் காரணமாக அல்லது ஹொலிடே போவார்கள். அவை மீண்டும் எங்களோடு இணைந்து இப்பொழுது என் விருப்ப பாடல், அவருடைய விருப்ப பாடல்களை பல வகையிலே தாயக பாடல்கள் அப்படியான பாடல்களை ஒலிபரப்பி வருபவர் ஸ்ரீகுமார் அவர்கள். நன்றி ஸ்ரீகுமார். அடுத்ததாக நாங்கள் அழைக்க இருப்பது திரு அழகன். திரு அழகன் வணக்கம். அழகானவர் அழகன். ஆம், அழகன் அவர்கள், அழகன் அவர் வந்து உங்களுக்கு தெரியும் வசீகரி என்பவர் இயக்கத்தின் உரிமையாளர். அதே வேளையில் இவர் காலை வேளையிலே வணக்கம் வையகம் தகவல் சஞ்சிகை நிகழ்ச்சியை புதன்கிழமைகளிலே தொகுத்து வழங்குகின்றார். பயிற்சி அறிவிப்பாளராக இருந்து குறுகிய காலத்திலேயே ஒரு நல்ல ஒரு அறிவிப்பாளராக வந்திருக்கின்றார். மக்கள் கவர்ந்த, மக்களோடு அன்பாக பேசி ஒருவருக்கு நன்றி சொல்வதிலே மூன்று முறை சொல்றார், நன்றி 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 என்று சொல்லி ஆகவே அந்த மக்களை பண்பாக விடை கொடுத்து அனுப்புகின்ற அறிவிப்பாளர். கௌரவத்தை பெறுபவர் நிதர்ஷினி செல்வகுமார். நிதர்ஷினி செல்வகுமார் மீண்டும் அன்புள்ள சிநேகிதி. ஆம், அன்புள்ள சிநேகிதி நிகழ்ச்சி அவர் டியூஸ்டே வந்து ரெண்டு முப்பதுல இருந்து மூணு மணி வரை நிகழ்ச்சியை நடத்துகின்றார். அவர் பெண் அறிவிப்பாளர்களை பயிற்சி வைக்கின்ற பயிற்சிகளை வழங்குகின்றவராகவும் இருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கான மதிப்பளிப்பு நடைபெறுகின்றது. அடுத்ததாக உண்மையிலேயே எங்களோடு இப்பொழுது இருக்க வேண்டும், அவர் இல்லை, ஜீவன் செந்தில்வாசன். ஜீவன் செந்தில்வாசன் எங்களோடு குறுகிய காலத்தில் இணைந்தாலும் அவர் வந்து நிறைய நல்ல நிகழ்ச்சிகளை செய்கின்றார். வணக்கம் பையன் தகவல் சஞ்சிகை செய்கின்றார். இப்பொழுது இன்று நடக்க இருக்கின்ற நாடகத்தையும் எழுதி இயக்குநராக அதை பயிற்றுவித்து செய்துவிட்டு இன்று வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறார். அவருடைய உடனடியாக ஒரு தேவை கருதி.